இந்த மூன்றாம் கால சாமாயத்திலே நாம் ஆத்மனை ஆராதனை செய்ய இணைந்துள்ளோம். இந்த இணைவு சங்கல்பபூர்வமாக இணைந்து நம்முடைய தியாகத்தை, விடாமுயற்சியை போற்றும் முகமாக இருக்கட்டும். அந்த வகையிலே திரிகரண சுத்தியோடு இணைந்து ஆத்மனை ஆராதனை செய்வோம் வாரீர் என அன்புடன் அழைக்கிறோம். இந்த மூன்றாம் கால சமயத்தின் முதல் நிகழ்வாக தீபாரதி. சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே மற்றவர்கள் சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. பொறிவாயில் அப்படின்னா என்ன அர்த்தங்க? பொறிவாயில் ஐந்தவித்தான்.
ஐம்பொறி, அந்த ஐம்பொறிகளுடைய வாயில், கண், செவி, வாய், கண், மூக்கு, அதெல்லாம் அதோட அதன் மூலமாக வரு வருகின்ற அந்த அது கர்மத்துக்கு அது ஒரு வாயிலா இருக்கிறதுனால பொறி வாயில் ஐந்து.
வாயினா இன்கமிங் வே, வாசப்படி,
அழிக்கணும்.
வாயில். உம்
பொறிவாயில். சோ அந்த பொறிவாயில் அப்படின்னு பார்க்கும்போது அது மூலியமா நம்முடைய உடலத்திலையும் அது இது மூலம் அந்த பொருள் மூலமா நம்ம அதை வந்து பொறிவாயில் ஐந்தவித்தான். ஸோ அப்படி வரக்கூடிய அதை ஃபில்டர் பண்ணி பண்றோம் இல்லைங்களா? அப்ப இதை பண்றோம் அப்படின்னு பார்க்கும்போது பொறிவாயில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த பொறிகளை அடக்க தெரிந்தா அப்படின்னா என்னன்னு கூப்பிடலாம்?
சொல்லுங்க ஜி.
வைத்தியம் தெரிஞ்சா வைத்தியம் தெரிஞ்சா வைத்தியரு,
சமயக் தரிசனம் ஜி.
வை- ஆ, பைத்தியம் ஆயிட்டாரா?
வைத்தியம்
சமயக் தரிசனம் ஜெய் ஜினேந்திரா ஜி.
ஜெய் சமய தர்ஷனம். வைத்தியம் தெரிஞ்சா வைத்தியரு. சோ பொறிகளை அடக்க தெரிந்தா பொறி ஆளுநர். பொறிகளை ஆள தெரிஞ்சா அதை இவங்க பொறி ஆளர்னு சொன்னாங்க. ஸோ நாலு வருஷம் ஒரு படிப்புல மூழ்கி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இருந்தா அப்படின்னு பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வருது இல்லைங்களா? ஸோ அந்த அளவுல அந்த பொறிகளை அடக்குவது எப்படி, அந்த பொறிகளை இது பண்ணுவது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பட்டத்தை கொடுத்து அழகு பார்த்த சிவகுமார் அவர்களின் சீமந்த புத்திரி பத்மபிரபா அவர்களை மற்றும் சோஞ்சனா அவர்களின் தாயார் அவர்களை இன்றைக்கு தீப ஆரத்தி வழங்கிடுமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றி ஜி. அனைவருக்கும் சமயக் தரிசனம்.
நமோ அரிஹந்தாணம் நமோ சித்தாணம் நமோ ஆயிர்யாணம் நமோ உவஜாயாணம் நமோ லோயே சர்வசாகுணம். தீபாரதி.
ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே.
ஆதியில் ஆரத்தி கைலாசகிரி நோற்ற ஆதிநாத பகவந்த ஜினவரர்க்கே ஆரத்தி செய்வோமே, ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. இரண்டாம் ஆரத்தி சம்மேதகிரி நோற்ற இருபதாம் பகவந்த ஜினவரர்க்கே ஆரத்தி செய்வோமே, ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. மூன்றாம் ஆரத்தி மந்தாரகிரி நோற்ற வாசு பூஜ பகவந்த ஜினவரர்க்கே ஆரத்தி செய்வோமே, ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. நான்காம் ஆரத்தி உஜெந்தகிரி நொற்ற நேமிநாத பகவந்த ஜினவரர்க்கே ஆரத்தி செய்வோமே, ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஐந்தாம் ஆரத்தி பாவாபுரி நோற்ற வீரநாத பகவந்த ஜினவரர்க்கே ஆரத்தி செய்வோமே, ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே ஆரத்தி செய்வோமே. ஆறாம் ஆரத்தி பௌதனபுரவாச கோமட்டேஷ பகவந்த ஜினவரர்க்கே ஆரத்தி செய்வோமே, ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி ஆரத்தி அருணாள் தீர்த்தர்க்கே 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 ஆரத்தி செய்வோமே. ஆரத்தி செய்வோமே. ஜெய ஆரத்தி செய்வோமே. தீபாரதி செய்வோமே. வாய்ப்புக்கு நன்றி.
அடுத்த
அருமையாக தீபாரதி வாடின அம்மா பத்மபிரபா அரசகுமாரன் நன்றி. அடுத்தது சு- சுமதி சுமதி டீச்சர் அவங்களே அழைக்கிறேன்.
சொல்லுங்க.
தேங்க்ஸ்டா பட்டு, சூப்பரா பண்ணாங்க. அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டுல, சூப்பர்.
Thank you sir. Thank you sir.
தீபாரதி
தேங்க்யூமா.
தேங்க்ஸ்மா.
நன்றி.
தீபார நன்றிடா. தீபாரதி மிக சிறப்பாகவும் அழகாகவும் இனிமையான குரலில் வழங்கிய சகோதரி அஹ், பத்மபிரபா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை கையளிக்கிறேன்.
நன்றிம்மா.
நன்றி.
நன்றிப்பா. நன்றி. ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்திர தீப ஆரத்தியே. ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்திர தீப ஆரத்தியே. பரிபூரணராம் சித்தர்களுக்கே பவ்யமுடனே ஆரத்தி செய்வோம். கருமங்கள் அனைத்தும் நீங்கியவர்க்கே கனிவுடன் ஆரத்தினாலும் புரிவோம். ஞான வடிவமாம் சித்தர்களுக்கே நயமுடன் ஆரத்தி நன்றே செய்வோம். ஊனமுறும் உடல் விட்டுமே உலகின் உச்சியில் உள்ளார் காரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்திர தீப ஆரத்தியே. மும்மணி நெறியில் முந்துர சென்றே முக்தி அடைந்தார் காரத்தி செய்வோம். நம்மையும் அவர் நிலை கழைத்திட வேண்டி நாளும் பணிந்தே ஆரத்தி புரிவோம். அனந்தானந்த நற்குண கடலாம் அருவருவானர்க்கு ஆரத்தி செய்வோம். வினையா வலையின் விடுபட்டவரின் வீயா புகழ் சொல்லி ஆரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்திர தீப ஆரத்தியே.
அழிதரு காமம் அழுதுயர்ந்தவரின் ஆற்றலை பாடி ஆரத்தி செய்வோம். ஒழியா நிற்கும் உண்மை சுகத்திற்குறைவிடமானக்கு ஆரத்தி புரிவோம். மூப்பும் பிறப்பும் கடந்தவர் தமக்கே முழு மனதோட ஆரத்தி செய்வோம். காப்புரணமையவர் கைப்பிடித்தேகி காத்திட வல்லார் காரத்தி செய்வோம். என்றும் நித்தியமானார் தம்மின் இறைகுணம் பாடி ஆரத்தி செய்வோம். குன்றா சுகமே தூய்த்திடும் சித்தர் குணங்களை பெறவே ஆரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிடச் செய்யும் பவித்திர தீப ஆரத்தியே, பவித்திர தீப ஆரத்தியே. நல்வாய்ப்பை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் கேட்டு உயர்ந்த அனைத்து நல்மக்களுக்கும் மெய்ஜினேத்ரா சமயக் தர்ஷனம். அடுத்த நிகழ்வு லகு சுராக பிரதிக்கிரமணம். வாசுதத்தை வந்துட்டாங்களே, வாசுதத்தை கூப்பிட்டுருங்களா?
இ- இருக்காங்க இருக்காங்கக்கா.
வாசிக்கிறேன்க்கா, நான் வாசிக்கிறேன்க்கா.
ஆஹ் சரிம்மா. லகு சுராக பிரதிகிரமணம் வாசிக்க நல்லூரை பூர்வீகமாக கொண்டு மடிப்பாக்கத்தில் வாசம் செய்யும் சகோதரி வாசுதத்தை ரவிச்சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
தர்சன ஸ்துதி நான் படிக்கிறேன் பாட்டி.
ஆஹ் படிடா. ஆஹ் தர்சன துதியை வழங்க சுதந்திராவை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் குட்டிப்பா.
அழைத்தமைக்கு நன்றி சு- சுமதி பாட்டி.
நன்றிம்மா.
தர்சன ஸ்துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம் சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம் பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம் மங்களம் பகவானஹன் மங்களம் பகவான் ஜினஹ மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரः. பூஜை நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமபதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
தொடர்ந்து வாசுதத்தை பாட்டி.
தொடர்ந்து வாசுவதத்தை பாட்டி.
வாசிமா, ரெண்டு லைன் வாசி.
ம்,
ஓகே. லகு சாவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம்.
ம், இப்ப சொல்லு, படிங்க.
ஹே பிரபு, ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பன்னிரண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தி ஐந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், அனாவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறும். மேலும் மூன்று தண்டங்கள் மனவசன காயம், மூன்று சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம், நான்கு வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பேடா சிந்தனை, நிதான பந்தம், நான்கு ரௌத்ர தியானம் ஹிம்சானந்தம், விஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், நான்கு வீக்கதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ, அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்வோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி ஏழு லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்து நான்கு லட்சம் யோனி மற்றும் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தய பர்யாப்தம் முதலான உயிர்களை பண்புபடுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் அந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திருச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம், எட்டு மூல குணங்களில் அச்சாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பனிரெண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அச்சாரம் என மொத்தம் அறுபது அச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் தீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் உங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவன், உங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போது, நடக்கும் போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடை செய்திருந்தால் மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜனாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகர், ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றங்கள் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயங்கள் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால், மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் வித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சுயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். சமாதி மரணம் கிடைக்கட்டும். இந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதன் மூலமாக எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறர்க்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்யும் எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், இதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மட்சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும்.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோகே சவ்வசாஹூனம். இந்நல் வாய்ப்பினுக்கு நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. அழைத்த சகோதரிக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்ததாக பக்தி செய்து வணங்கு இதை வழங்கிட
விமலா தான்ப்பா.
நீங்க தானா? ஓகேப்பா.
ஆ ஆ ஓகே ஓகே, நான் கண்டினியூ பண்ணிடுறேன்.
மேற்கு ஆரணி அனந்தபுரத்தை பூர்வீகமாக கொண்டு மேற்கு மாம்பலத்தில் வாழும் வாசம் செய்யும் விமலா நேமி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
பக்
வாருங்கள்.
அடுத்து நன்றிப்பா. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சர்வசாகுணம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தியமூர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமலம் கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்கம் ஏம நீலாபம் பஞ்ச பரமேஸ்வர்ணம் பாவனம் பவனாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பதினெண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமுள்ள எட்டாவது பிருத்திவின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்சம் யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களிலுள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மசயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரர்களுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்ராஸ்தித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சது திசாவர அக்கிருத்திம ஜினாலய ஜினபிம்பருக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யச்சன அஸ்த அலம்பித தசலட்சண தச தர்மோப்பியோ சோடச பாவன காரணப்பியோ ஜினகுண சம்பத முக்திபத காரணஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமுதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியோபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுசிதாய புருஷோயோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தியோபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாயகிரி சமேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊஜந்தகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்மாண பூமி சித்த சேத்திர சித்தவரக்கூட சித்த சமங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்து நானூத்தி எண்பத்தொன்னு அக்கிருதிம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகி ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிருத்திம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் ஸ்ரீகரண சுத்தியாக மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோசு நமோசு நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்து நான்கு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரத்தி சம்மணங்களுமான கணராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகங்களை தரித்த திரியாத சக்கிரிய நிறைந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்பந்தங்களுக்கும் நித்தியம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகுணம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றிப்பா. அடுத்த நிகழ்வாக ஒரு நிமிஷம்.
உலக நன்மை வேண்டுதலோடு நிறைவு செய்யலாம்.
பக்தி பயிர்.
உலக நன்மை வேண்டுதலோடு நிறைவு செய்யலாம்.
ம். ஓகேங்க சார். உலக நன்மைகள் யாருன்னா சொல்லிடுங்க.
உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த மெய்நோ புகழுடன் பொலிக மிக்கே. எங்கள் பொங்கவன் பயந்த மெய்நோ புகழுடன் பொலிக மிக்கே. நிகழ்ச்சியில் தீபாரதி, லகு சிராவக பிரதிக்கிரமம், பக்தி செய்து வணங்குதல். இதை அருமையாக வாசித்த அனைத்து நல்பவியர்களுக்கும், வாசித்து மற்றும் கேட்ட அனைத்து நல்பவியர்களுக்கும் மிக்க நன்றி.